வணக்கம், இது ஆதித்த கரிகாலனின் காலச்சக்கரம் பாகம் நாற்பத்தி மூன்று. காலம் இருபத்தொன்னாம் நூற்றாண்டு. அந்த கிழவனோட வீட்டுக்கு போயிட்டு அந்த கிழவியை பார்த்து பேசிட்டு அங்கிருந்து கிளம்புன எல்லாரும் அவங்கவுங்க வீட்டுக்கு போனாங்க. அதே மாதிரி அன்று இரவும் முடிஞ்சது, மறுநாள் காலையும் விடிஞ்சது. காலையில ஊருக்குள்ள கரண்ட் இருந்துச்சு. சவரா எழுந்து ஃபோனை பார்த்தவன், ஏழு மணி ஆச்சா? அம்மா அம்மா. ஏண்டா ரொம்ப டயர்டாக இருக்குமா, குளிக்கிறதுக்கு சுடுதண்ணி வைக்கிறியா? ஆ வைக்கிறேன், சீக்கிரம் எழுந்து வா. ஆ வரம்மா. என்னடா இன்னும் தூங்கிட்டு இருக்க இன்னைக்கு? ஆ தெரியலம்மா, ரொம்ப டயர்டாக இருந்துச்சு தூங்கிட்டேன். சரி சரி, சீக்கிரம் போய் பல் விளக்கிட்டு வா, சுடு தண்ணி வைக்கிறேன். ஆ சரிம்மா. ஆ ஹலோ பிரசாத். ஆ சொல்லு சவரா, எங்கடா இருக்க? இப்போ தான்டா எழுந்தேன். இப்போ தான் நீயும் எழுந்தியா? ஏன்டா? இல்லைடா டயர்டாக இருந்துச்சு தூங்கிட்டேன், இப்போ தான் எழுந்தேன். என்ன பண்ணுற? இப்போ தான் நான் நானும் எழுந்தேன். இப்போ தான் குளிச்சுட்டு கடைக்கு போகணும். சரி குளிச்சுட்டு கடைக்கு போ, அதுக்கு முன்னாடி வந்து என்னை பார்த்துட்டு போ, புரியுதா? ஏன்டா? சும்மா தான்டா, வாடா. ஆ சரி வரேன். அப்புறம் குல்லாவையும் கூப்பிட்டு வா, சரியா? ஆ சரிடா வரேன், சரி பாரு அப்படின்னு ஃபோனை வச்ச பிரசாத் கலாவுக்கு ஃபோன் பண்ணான். ஆ கலா. ஆ சொல்லு பிரசாத். ஆ எங்கே இருக்க? வீட்டில் தான் இருக்கேன், இப்போ தான் கிளம்பணும். நான் வந்து உன்னை பார்த்துட்டு தான் போவேன். ஆ ஆமாம், வந்து பார்த்துட்டு தான் போவேன். நேற்று வேற என்னென்னவோ சொல்லி என்னை குழப்பி விட்ட. அந்த கிழவன் கிழவி நல்லா தான் இருக்காங்களாம். நான் எழுந்ததும் விசாரிச்சேனே, எந்த ஒரு இதுவும் இல்லையே. என்ன என்ன கலா சொல்கிற? ஆமாம் நல்லா தான் இருக்காங்க. நான் எழுந்த உடனே அம்மாவை கேட்டேன். அம்மா இருந்துட்டு இல்லை நல்லா தான் இருக்காங்க, இப்போ கூட பார்த்தேன் கடையில் வந்து பால் வாங்கிட்டு போச்சு அப்படின்னு சொன்னாங்க. அப்படியா? ம் நீ தான் எதோ ஏதோ கற்பனை பண்ணிக்கிட்டு இருக்க பிரசாத், எல்லாத்தையும் விட்டு தள்ளு. நான் உன்னை வீட்டில் வந்து நான் நேரில் பார்க்குறேன். வண்டி ரெடி ஆகிடுச்சா? இன்னும் ரெடி ஆகல கலா. சரி ஓகே, நானே வந்து உன்னை பிக்கப் பண்ணிட்டு போகிறேன். ரெடியாக இரு, ஸ்கூல் போகலாம், சரியா? ஆ சரி கலா. எப்படி முதல்ல அந்த பையன் செத்தான், ரெண்டாவது நாள் அந்த பொண்ணு செத்தா, மூணாவது நாள் இந்த கிழவல்ல செத்துருக்கணும். ஆனால் எப்படி இப்போ அந்த கிழவ சாவலைன்னா வேற என்ன நடந்திருக்கும்? அப்புறம் அந்த போலீஸ் சொன்னானே யாராவது ஒருத்தர் சாவாங்க அப்படின்னு. ம் ஒன்றும் புரியலையே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருந்த பிரசாத்துக்கு ஒரு ஃபோன் வந்துச்சு. ஆ ஆ ஹலோ, சொல்லு சவரா. பிரசாத் எங்கே இருக்க? வீட்டில் தான்டா. இல்லை குள்ளா ஃபோனே எடுக்கலடா, கொஞ்சம் வரியா? அவன் ஃபோன் எடுக்கலன்னா நான் ஏன்டா வரது? இல்லைடா பைக் அவன்கிட்டே இருக்குடா. அவன் தான் பைக் எடுத்துகிட்டு வருவான்னு அவனுக்கு ஃபோன் பண்ணேன், அவன் ஃபோனே எடுக்கல. சரி நீ வந்து பிக்கப் பண்ணிட்டு போறியா? ஏய் நான் தான் நேற்றே சொன்னேனேடா வண்டி ரிப்பேர்னு. கலா வந்தாதான்டா வண்டி. என்னடா சொல்கிற? ஆமாடா. சரி கலா இப்போ வரேன்னு சொல்லியிருக்கா, இன்னும் ஒரு கால் மணி நேரத்தில் வந்துடுவா. அவள் வந்ததும் நான் வரட்டா? ஆ சரி பிரசாத், நீ வா, அதுக்குள்ளே நான் குளிச்சுட்டு ரெடியாக இருக்கேன் அப்படின்னு ஃபோனை வச்ச பிரசாத், என்னவா இருக்கும்? ஒரு தடவை நம்ம போய் அந்த கிழவனு கிழவியும் பார்த்துட்டு வரலாமா? இல்லை ஏதாவது ஒன்றா நமக்கு நியூஸ் தெரிஞ்சிருக்கும். கலாவும் அவங்க அம்மா பார்த்து தான் சொல்கிறா. அப்படின்னா உயிரோடு தான் இருப்பான். அப்படின்னா வேறு ஏதோ இடிக்குதே, கணக்குப்படி அவன் தானே செத்துருக்கணும், கிழவன் தானே செத்துருக்கணும்.
வேற எங்கேயாவது ஏதாவது நடந்திருக்குமா அப்படின்னு பிரசாத் தனியாக பேசிக்கிட்டே இருக்க வேற ஒரு ஃபோன் வந்துச்சு. ஆ பிரசாத், ஆ சொல்லுங்களா. நான் இப்போ கிளம்பிட்டேன், வரட்டா வீட்டுக்கு? ஆ வாக்கலா. ஆ அப்புறம் எல்லாத்தையும் ப்ரிப்பேர் பண்ணிட்டல்ல? ஆ நான் நான் பண்ணிட்டேன் கலா. நாம் இன்னைக்கு ஸ்கூல் போகலாம், அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வேலை இருக்குது, நீ வரியா? ஆ சரி பிரசாத், நான் வரேன். எனக்கு வந்து பதினோரு மணிக்கு தான் கிளாஸ், அது வரைக்கும் ஃப்ரீ டைம் தான், அதுக்குள்ளே போயிடலாம்ல ஸ்கூலுக்கு? ஆ போயிடலாம் கலா, நீ வா, வீட்டுக்கு வா. ஆ சரி வரேன் அப்படின்னு ஃபோனை வச்சுட்டு மறுபடியும் சிந்திக்க ஆரம்பித்தான் பிரசாத். இது காலம் பத்தாம் நூற்றாண்டு. ஆ அரசே. ம் கூறு வந்தியத்தேவா. இல்லை அரசே, அருள்மொழிவர்மர் கூறுவது தங்களுக்கு ஏதேனும் புரிகிறதா? ம் ஒன்றும் புரியவில்லை. உமக்கு ஏதாவது புரிகிறதா? ஆ எனக்கு புரிகிறது அரசே. என்ன புரிகிறது? இல்லை அரசே, தாங்கள் இப்போது அரசர். உத்தம சோழராகிய நீங்கள் தற்போது அரசராக இருக்க காரணம் யார் என்றால் அருள்மொழிவர்மர் என்று அவர் கூறுகிறார். அப்படியென்றால் நீங்கள் அரசரானதற்கு காரணம் அவர்தானா என்று தங்களிடம் கேட்க வருகிறேன். ம் அவரும் ஒரு வகையில் காரணம் என்று நான் நினைக்கிறேன் வந்தியத்தேவா. எப்படி மதுராந்தகரை கூறுகிறீர்கள்? ஒன்றுமில்லை, நமது அரசர் யார்? தாங்கள்தான். இல்லை இல்லை, கிட்டத்தட்ட ஒரு பத்து வருடங்களுக்கு முன்பு நமது அரசர் யார்? பத்து வருடங்களுக்கு முன்பு ஆதித்த கரிகாலரின் தந்தை சுந்தர சோழர். அவர் இறந்த பிறகு இந்த பதவி ஆதித்த கரிகாலரும் அருள்மொழிவர்மரும் முறைப்படி தாங்கள்தான் இந்த அரியணையில் ஏற வேண்டும் என்று என்னை இந்த அரியணையில் ஏற்றிவிட்டார்கள். இருந்தாலும் அருள்மொழிவர்மரும் ஆதித்த கரிகாலரும் பலதரப்பட்ட விடயங்களை என்னிடம் கூறியிருக்கிறார்கள். அந்த விடயங்கள் இதுவரை யாருக்கும் தெரியாது, உமக்கும் தெரிய வேண்டாம். தற்போது நீ அமைதியாக இருந்தால் சரி. ஓ, இதற்குத்தான் இவ்வளவு நேரம் பேசினீர்களோ? சரி அரசே, நான் அமைதியாக இருக்கிறேன். அருள்மொழிவர்மர் இப்போது என்ன கூறப்போகிறார்கள் என்று தெரியவில்லை. அதைத்தான் தங்களிடம் கேட்க வந்தேன். ம் அவர் என்ன கூறப்போகிறார் என்று நாம் பிறகு பார்க்கலாம். நீ சற்று அமைதியாக இரு வந்தியத்தேவா. சரி அரசே, நான் அமைதியாக இருக்கிறேன். அனங்கா, கூறுங்கள் அரசே. அரண்மனையில் இருக்கும்போது மதுராந்தகர் உன்னிடம் என்ன கேட்டார் என்று தெரியுமா? என்னிடம் எதுவும் கேட்கவில்லை அரசே. ம் வேறு? தங்களிடம்தான் கேட்டார். என்ன கேட்டார்? இல்லை அரசே, இந்த பெரியவர்கள் யார் என்று கேட்டார்கள். அப்படி என்றால் நீங்கள் யார் என்று அவருக்கு தெரியுமா முன்னரே? இல்லை அரசே, தெரியாததால் தான் கேட்டார். அரசே. ம் கூறு அருள்மொழிவர்மா. இவர் அனங்கன், இவர் கர்ணா. ஓ, அதனால்தான் முன்பு நீ யார் என்று கேட்கும்போது கூறவில்லையோ? ஆ ஆமரசே, இவர்கள் இருவரும் இந்த விடயத்தை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம் என்பதால் நான் அவர்களையும் வர கூறினேன். சரி சரி, அதுவெல்லாம் இருக்கட்டும். நீ மேலும் ஏதோ ஒன்றை கூறிக்கொண்டிருந்தாயே, அதை பற்றி கூறு. எது அரசே? ஆம், ஆதித்த கரிகாலரை யாரோ சிலர் கொலை செய்தார்கள் என்று கூறினாய் அல்லவா? ஆ ஆ ஆம் அரசே, அதை பற்றி கூறு. ஆ ஆ சரி மதுராந்தகரே, கூறுகிறேன். அப்போது ஆதித்த கரிகாலன், அதாவது எனது அண்ணன், என்ன செய்தார் என்றால், வீரபாண்டியனின் போரில் கொன்று அவன் தலையை துண்டித்து இந்த தஞ்சை முழுவதும் வலம் வர செய்து அதை ஒரு கல்வெட்டாக பொறித்த ஆதித்த கரிகாலன், வடதிசை மாதண்ட நாயகனாக காஞ்சிபுரத்தில் நான் இளவரசனாக அமரப்போகிறேன் என்று கூற, அதை ஏற்றுக்கொண்ட சுந்தர சோழர் அதே போன்று ஆதித்த கரிகாலனை அரியணையில் ஏற்றினார் இளவரசனாக. அது இங்கிருக்கும் அனைவருக்கும் தெரியும். ஆனால் அதே தருணம் அந்த இடத்தில் இருந்து கடம்பூருக்கு செல்ல வேண்டும் என்று முடிவெடுத்ததன் காரணம் என்ன? அதுவே இங்கு கேள்வியாக அமைகிறது. இருந்தாலும் கடம்பூருக்கு சென்ற அவர் சிலரால் தாக்கப்பட்டார் என்று ஒரு செய்தி பரவியது அல்லவா? ஆ ஆமாம், பரவியது. ம் கடம்பூருக்கு சென்ற அவர் சிலரால் தாக்கப்பட்டார். அப்போது அவர் கொல்லப்பட்டார். இந்த நாடு முழுக்க, தஞ்சை தேசம் முழுக்க அவர் இழப்பை கண்டு வருந்தி நின்ற அந்த நேரம் என்ன நடந்தது என்று இங்கிருக்கும் எனக்கும் தெரியும், அனங்கனுக்கும் தெரியும், வந்தியத்தேவனுக்கும் தெரியும். அந்த இடத்தில் நடந்தது என்னவென்று நான் பிறகு கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மன்னர் பெருமானே, வாருங்கள். தஞ்சையில் மக்கள் காத்திருக்கிறார்கள். புலிக்கொடி வேந்தே, வாருங்கள்.